நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சிதம்பரம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மா பலா வாழை முக்கனிகள். இதுல மா பலாலாம் பருவ காலங்களில் தான் கிடைக்கும். மாம்பழம் கோடை காலத்துல நிறைய கிடைக்கும். இப்பப்போ வருடத்தின் பெரும்பாலான மாதங்கள்ல பலாப்பழம் கிடைக்குது. வாழைப்பழம்தான் எப்பவும் எந்நாளும் கிடைக்கக்கூடிய பழம். எளிதான விலை மலிவான பழம், சத்துக்கள் அதிகம் பொதிந்த பழம். நாமளும் வாழைப்பழம் தானேன்னு அலட்சியம் காட்டுற பழம். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மட்டும் உணவுக்கு இடையில் வாழைப்பழத்தை அளவா உட்கொள்ளலாம். மா பலா வாழைக்கு இல்லாத கொடுக்காத முக்கியத்துவத்தை நாம எல்லாரும் ஆப்பிளுக்கு கொடுக்கிறோம். யாரையாவது பார்க்க போனா விருந்தாளிகள், உறவு முறை, நண்பர்கள் வீட்டுக்கு போகும்போது ஆப்பிள் வாங்கிட்டு போனா ஒரு மரியாதை, மற்ற பழங்கள் வாங்கிட்டு போனா ஒரு மரியாதை, அதுவும் வாழைப்பழம் வாங்கிட்டு போனா அவ்வளவுதான். சிதம்பரம் ஐயா, நாம கடுதாசில எழுதியிருக்கிறது சரிதானா? ஏதோ ஒரு மாயையான உலகத்துல வாழுறோமோன்னு நினைக்கிறோம், அப்படித்தானுங்க ஐயா? இறைவன் படைப்புல ஒவ்வொன்றுக்கும் ஓர் அர்த்தம், பொருள் இருக்குங்கிறதுக்கு இந்த பழங்களும் ஓர் உதாரணம். குளிர் பிரதேசத்தில் சக்தி கொடுக்கும் காய்கனிகள், பாலை நிலத்தில் வெப்ப நிலத்தில் சக்தி கொடுப்பவை என அந்தந்த சூழலுக்கு ஏற்ப படைத்திருக்கிறான். தமிழ்நாட்டு பனை கொடுக்கும் பதநீர் அப்படியானது, உடலுக்கு குளிர்ச்சி தரவல்லது. இங்கு விளையக்கூடிய அரிசி பருப்புலாம் உடலுக்கு ஏற்றவை. அரேபிய பேரிச்சம்பழம் அந்த சூழலுக்கு ஏற்றது. எப்படி ஒட்டகங்கள் அந்த சூழலை தாக்கு பிடிக்க படைக்கப்பட்டிருக்கோ அதுபோல அங்கு வாழும் மனிதருக்கானது அந்த பேரிச்சம்பழம். ஆப்பிள் பழம் உடம்புக்கு சூடு கொடுக்கும் பழம். குளிர் பிரதேசத்துல தான் அது விளையும். அந்த பகுதி மக்களுக்கான பழம் அது. மா பலா வாழை முக்கனிகள் என தனக்கு சரியான பழத்தை இப்பூமி இங்க விளைவிக்குது. ஆங்கிலேயர்கள் வரும் வரை எல்லாம் சரியாத்தான் இருந்திருக்கு. சூடான பூமியில் மேலும் சூடேற்றி உஷ்ண கோளாறை உருவாக்கும் பழமோ உணவோ இங்கு இல்லை. அவர்கள் மிளகைத்தான் தேடி வந்தாங்க. மிளகை வாங்கிக்கிட்டு சத்தில்லாத நற்காரமில்லாத மிளகாய் வற்றலை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாமளும் அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டோம். தக்காளியும் உருளையும் அப்படி வந்தவைதான். புகையிலையும் அப்படியே. நாம காரத்துக்கு நல்ல மிளகையே பயன்படுத்தி வந்தோம். சிதம்பரம் ஐயா, சாப்பாடு சாப்பிட்ட பிறகு வெற்றிலையோடு மிளகும் பாக்கு சுண்ணாம்பு ஏலம் வைத்து தாம்பூலம் தரித்தோம். எல்லாம் மாறிப்போச்சு.
சூழலுக்கு தகுந்த கலாச்சாரம் இருந்தது, மாறிட்டோம். மாற்றம் ஒன்றுதான், மாற்றமில்லாம தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். மிளகு தூளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் நாம. அதிக மருத்துவ குணம் கொண்டது மிளகு. மிளகு தூள்ல தேன் கலந்து சாப்பிட்டா இருமல், சளி, ஜலதோஷம் போன்ற உபாதைகளை ஒடுக்கலாம் அல்லது தடுக்கலாம். அடிக்கடி சளி பிடிக்கிறவங்களுக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னால ஒரு தேக்கரண்டி தேன்ல அரை தேக்கரண்டி மிளகு தூள் சேர்த்து சாப்பிட சொல்றாங்க. சளியை திறம்பட கரைத்து வெளியேற்றும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பெற மிளகு நீர் குடிக்க சொல்றாங்க. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் ஊத்தி அதுல மிளகை சேர்த்து வறுத்து தண்ணி ஊத்தி ஒரு கொதி விட்டு இறக்கணும். இந்த தண்ணியை எப்ப வேண்டுமானாலும் குடிக்கலாம். தேவைக்கேற்ப சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு எது தேவை, நமது சூழலுக்கு உகந்தது எதுன்னு பார்த்து பயன்படுத்தணும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.